இலக்கச் சுற்றுக்களில் இலக்கச் சுற்று டிரான்சிஸ்டர்களை பயன்படுத்தும் போது அவை தொழிற்படுவது. இப்போ ஒரு டிரான்சிஸ்டர் இலக்கச் சுற்றில் யூஸ் பண்ணால் அதில் என்னென்ன நீங்கள் எடுப்பீங்க? டிரான்சிஸ்டர் ரெண்டு வேலை தான் செய்ய முடியும் சொன்னோம். ஒன்று ஆலியா தொழிற்படணும், இன்னொன்று விரியலாக்கிய தொழிற்படணும். எனக்கு ஆலியா தொழிற்படணும்டா இப்போ நான் ஒரு வலை கொண்டு கூறுறேன் இதில், சரியா விளங்குதா? இது ஐசிக்கும் இந்த அழுத்தத்துக்குள்ளான படம் கொண்டு கீறேன்னா, இப்போ நான் இதில் நான் முதலாவது ஒரு துண்டித்த பிரதேசம் இருக்கும். ஐபிக்குள்ளால மின்னோட்டம் பூஜ்ஜியமாக இருக்கிற டைமில் இந்த ஐசி என்ன செய்யும்டா இப்படி ஒரு வலை காட்டும். இது ஐபியில் மின்னோட்டம், அதாவது இது பேஸ், இது காலி, இது எமிட்டர். இந்த ஐபிக்குள்ளால மின்னோட்டம், அதாவது நான் டெப் மாதிரி சொல்லியிருக்கேன், இவருக்குள்ளால தண்ணி ஓடினா தான் இவர் இது ஒரு டெப் மாதிரி, இந்த டெப்பை நாங்கள் திறக்க திறக்க தான் இதுக்குள்ளால என்ன செய்யும்னு சொல்லி, இது காலி, இது கலெக்டர், இது எமிட்டர், சாரி இதுக்குள்ளால தண்ணி இப்போ இது லாம்புக்குறி போட்டிருக்கேன், இதுக்குள்ளால தான் இப்போ கரண்ட் ஓட போகுது. இந்த நாங்கள் டெப்பை திறக்க திறக்க, அதாவது இதுக்குள்ளால மின்னோட்டத்தை விட விட தான் இவர் இதுக்குள்ளால ஒரு மின்னோட்டத்தை விட்டு கொண்டே இருப்பார். அப்போ அதான் முதலாவது ஐபி என்றவர் பூஜ்ஜியம், பூஜ்ஜியத்துக்கு கொஞ்சம் மட்டுக்கு மட்டா வரும்போது ஐசி என்றது பூஜ்ஜியமாக இருக்கும். இதுதான் சொல்கிறது நாங்கள் துண்டித்த பிரதேசம்னு சொல்லுவோம். இந்த துண்டை தான் துண்டித்த பிரதேசம். இதுக்குள்ள ஒன்றுமே வேலை செய்யலாம். அப்போ இந்த செட்டில் ஐபி பூஜ்ஜியமாக இருக்கும்போது, ஐபி அது பேஸுக்குள்ளால போகிற கரண்ட் பூஜ்ஜியமாக இருக்கும்போது இவர் ஆஃப் பண்ணுற நிலைமையில இருப்பார். சரியா? இது ஆஃப் துண்டித்த பிரதேசமாக இருக்குது. நாங்கள் ஐபியை ஒன்று ஒன்றா கூட்டிகிட்டு போகிறோன்னா ஐபியை கூட்டும்போது என்ன செய்யும்? ஐசியில மின்னோட்டம் என்ன செய்யும்? கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி கூட்டிகிட்டே வரும், இப்படியே கூட்டிகிட்டு வரும். இது ஐபி இப்போ பூஜ்ஜியமாக இருக்கும்போது போட்டிருக்கேன். இந்த ஐபி இதில் பத்தா வந்துட்டு பத்தா, அதே மாதிரி மைக்ரோ ஆம்பியர் இருக்குமா, இது இருபது மைக்ரோ ஆம்பியர், இது முப்பது மைக்ரோ ஆம்பியர், இது நாற்பது மைக்ரோ ஆம்பியர். ஒரு கட்டத்துக்கு மேலே என்ன செய்ய மாட்டேன்னு கேட்டிங்கன்னா ஐசியால் கரண்ட் இவ்வளோ தான் ஓடும் மற்ற ஒரு மட்டத்துக்கு வந்துடும். சரியா? அதாவது இந்த இடத்துல இருக்குது தெரியுமா, இந்த பிரதேசத்தை தான் சொல்லுவோம் நாங்கள் நிரம்பல் பிரதேசம்னு சொல்லுவோம். அதாவது உயிர்ப்பு பிரதேசம்னு சொல்லலாம் இதை. சரியா? அதாவது இந்த இடத்துக்குள்ள என்ன நடக்குதுன்னு கேட்டிங்கன்னா இவ்வளவுலேயும் தொழிற்பட்டு கொண்டே இருக்குது. இந்த தொழிற்படுற பிரதேசத்தை சொல்கிறது இந்த இந்த நடக்கிற இந்த தொழிற்படுறது தெரியுமா, அதாவது ஐபி வர வர ஐபி ஐசிஎம் என்ன செய்யுது, கூடி கூடி வந்துட்டு இருக்கா. ஐபி அதாவது ஐபிட மின்னோட்டத்தை நான் கூட்ட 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 ஐசியும் கூட்டிகிட்டு வருது. இந்த பிரதேசத்தை தான் சொல்கிறது என்னென்னு கேட்டிங்கன்னா ஐபி கூட ஐசி கூடுதுண்டா அந்த பிரதேசம் என்னன்னு சொல்லுவோம்னா உயிர்ப்பான பிரதேசம் அல்லது ஏகபரிமாண பிரதேசம்னு சொல்லுவோம். சரியா? ஒரு கட்டத்துக்கு பிறகு ஐசி நின்றும். ஐசிக்குள்ளால போகிற மின்னோட்டம் இவ்வளோ தான் கடைசி, எனக்கு நீ எவ்வளோ தான் ஐபியை கூட்டினாலும் நான் ஐசிக்குள்ளால இவ்வளோ தான் விடுவேன் என்ற கட்டத்துக்கு ஒரு போயிடுவேன். அதுதான் சொல்லுவோம் என்னென்னு கேட்டிங்கன்னா நிரம்பற் பிரதேசம்னு சொல்லுவோம். நிரம்பற் பிரதேசம் இந்த துண்டுக்குள்ளே இருக்கிறதா நிரம்பற் பிரதேசம். இதைத்தான் ஒன்றுன்ற ஒரு செக்டராக சொல்லுவோம். இப்போ ஐபிக்குள்ளே கண் கரண்ட் போவாட்டி அது ஓஃப். ஐபிக்குள்ளால் நான் அனுப்புகிற கரண்டால் ஐசியால் இதுக்கு மேலே எனக்கு கரண்டை கூட்டவே இயலான்ற ஒரு கட்டத்துக்கு போனால் அதுக்கு பேர் ஒன். அப்போ ஓஃப் ஒன்னுன்ற ஒரு சிஸ்டம் இங்கே தான் உருவாகுது. அதாவது யாரால் உருவாகுது? ஒன்று துண்டித்த பிரதேசத்தால் ஓஃப் உருவாகுது, நிரம்பல் பிரதேசத்தால் ஒன்று உருவாக்குது. அப்போ விரியலாக்கம் யாரால் உருவாதுன்னு கேட்டிங்கன்னா இதில் போட்டுருக்கு தெரியுமா, ஏகபரிமாண உய் ஏகபரிமாண பிரதேசம் இல்லாட்டி உயிர்ப்பு பிரதேசம். ஐபியால் ஐசி கூட்டிகிட்டே இருக்கிற ஒரு சந்தர்ப்பம் இருக்குது தெரியுமா. ஐபி பூஜ்ஜியமாக இருக்கும்போது ஐசி ஒன்றும் காட்டாது. ஐபியை நான் ஒன்று ஒன்றா கூட்டிகிட்டு போக ஐசியும் கூட்டிகிட்டே போகும். இதை தான் சொல்கிறது ஏகபரிமாண பிரதேசம் அல்லது உயிர்ப்பு பிரதேசம்னு சொல்லுவோம். அதுக்கு ஒரு கட்டத்துக்கு மேலே நீ ஐபிக்குள்ளால் எவ்வளோ தான் மின்னோட்டம் அனுப்பினாலும் ஐசிக்குள்ளால மின்னோட்டம் இவ்வளோ தான் என்னால் போகலும்ன்ற ஒரு கட்டத்துக்கு வந்து நின்று அதை தான் சொல்கிறது ஒன்றுன்னு சொல்கிறது. இப்போ இவங்க என்ன கேட்குறாங்கன்னா ஒரு இலத்திரனியல் சுற்றண்டா, இலக்க சுற்றண்டா. இப்போ நாங்கள் டிஜிட்டல் வாட்சில் பார்க்குறாங்க தானே, இப்போ ஒன்று பத்து, இப்போ இப்படி ஒரு செட் இருக்குது. வடிவாக பார்த்தீங்கன்னா அதை இப்படி ஒரு நுணுக்கமாக பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்குது டிஜிட்டல் வாட்சில். இப்படி ஒரு செட் பட்டி பட்டி செட் இருக்குது. இதில் இப்போ எனக்கு ஒன்றெண்டு நம்பரை காட்டணும்னா என்ன செய்யும்னு கேட்டிங்கன்னா இந்த ரெண்டு லைட் மட்டும் பத்து. பிறகு என்ன செய்யும், ரெண்டு ரெண்டு நம்பர் காட்டும்போது இப்படி வரணும் எனக்கு ரெண்டு ரெண்டு நம்பர், இந்த லைட் மட்டும் பத்து, மூணு ரெண்டுக்குள்ளே இந்த லைட் மட்டும் பத்து எனக்கு. இப்படி என்ன செய்யுதுன்னா ஒன் ஆஃப் வச்சுக்கொண்டு தான் இந்த டிஜிட்டல் என்றது ஒர்க் ஆகி கொண்டிருக்கு. அப்போ எனக்கு ஒன் ஆஃப் யாரால் வரும்னு கேட்டிங்கன்னா ஆஃப் யாரால் வருமெண்டா துண்டித்த பிரதேசத்தாலையும், ஒன்றுன்றது நிரம்பல் பிரதேசத்தாலும் இருக்கும். அப்போ விரியலாக்கம் யாரால் வருமென்னு கேட்டிங்கன்னா உயிர்ப்பான சாரி உயிர்ப்பான பிரதேசமும் இல்லாட்டி ஏகபரிமாண பிரதேசத்தால் தான் வந்து கொண்டிருக்கு. அப்போ இந்த டிஜிட்டல் வாட்ச் என்னத்தை வச்சு ஒர்க் பண்ணுதுன்னா ஒன் ஆஃப் வச்சு தான் ஒர்க் ஆகுது. ஆஃப் அண்டா துண்டித்த பிரதேசம், ஒன்னண்டா உயிர்ப்பு பிரதேசம், அதாவது நிரம்பல் பிரதேசம், சாரி நிரம்பல் பிரதேசம். அப்போ ஒன் ஆஃப் வச்சு டிஜிட்டல் வேலை செய்யணும். இதுக்கான விட அஞ்சாவது விடையாக இருக்குது. நிரம்ப நிரம்பல் பிரதேசத்திலையும் துண்டிப்பு பிரதேசம். விரியலாக்கம் எங்கே நடக்கும்னு கேட்டிங்கன்னா ஏகபரிமாண பிரதேசத்திலேயும் உயிர்ப்பு பிரதேசம். ஏகபரிமாண உயிர்ப்பு பிரதேசம் வடிவ விளங்கி கொள்ளுங்க. ஐபியை நான் கூட்ட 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 ஐசி கூட்டிகிட்டு இருக்கிற அந்த சந்தர்ப்பம் தான் ஏகபரிமாண அல்லது உயிர்ப்பு பிரதேசம். நான் ஐபிக்குள்ளால் என்னதான் கரண்டை கொடுத்தாலும் ஐசி இவ்வளோ தான் கடத்துவனு நிற்கிற அந்த டைமை சொல்கிறது தான் நிரம்பல் பிரதேசம். அப்போ நிரம்பல் பிரதேசம் தான் ஒன்றா இருக்கும். அதே மாதிரி துண்டித்த பிரதேசம் ஐபிக்குள்ள நம்ம மின்னோட்டமே அனுப்பலாட்டி ஐசி தொழிற்படாது. இந்த மாதிரி பிரதேசத்தை சொல்லுவோம் நாங்கள் என்னென்னா ஆஃப் துண்டித்த பிரதேசம்னு சொல்லுவோம். இது ஒன் ஆஃபை வச்சு வேலை செய்கிறதால இதுக்கு நிரம்பல் பிரதேசமும் துண்டித்த பிரதேசம் தான் விடையாக இருக்குது.